இப்போ உங்களுக்கு நான்கு சோம்பேறிகள்ங்கிற கதையை சொல்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஊரில் ஒரு நாலு சோம்பேறி இருந்தாங்க. எப்போ ஒன்றா இருப்பானுங்க. அவன் ஒருத்தன் முழு சோம்பேறி, முக்கால் சோம்பேறி, அரை சோம்பேறி, கால் சோம்பேறின்னு பேர். எல்லாத்தையும் உங்கள் சோம்பல், வேலை செய்ய சோம்பல், எல்லாம் திங்க வேண்டியது, எங்கேயா போய் சாப்பிட வேண்டியது, சத்திரத்துலையோ கல்யாண வீட்லையோ சாப்பிட வேண்டியது, படுத்து தூங்க வேண்டியது, அப்படி சோம்பேறித்தனமாக இருந்தாங்க. ஒரு நாள் ஒன்றுமே கிடைக்கல. சரி, இந்த ஊர் அடுத்த ஊரில் ஏதாவது கிடைக்குமான்னு நாலு பேரும் போகும்போது ஒரு இடத்துல ஒரு 10 ரூபா பணம் கிடக்கும். அந்த முதல்ல முழு முழு சோம்பேறின்னு சொல்லுவான், ஏய் அந்த பணத்தை எடுடா அப்படிமா. குனிஞ்சு எடுக்க அலுப்பு சோம்பல் பட்டுக்கிட்டு உடனே அவன் அந்த முக்கா சோம்பேறி என்ன பண்ணுவான், பின்னால் வரான்ட்டு, ஏ அந்த பணத்தை எடுத்துட்டு வாடா அப்படிமா. அவனும் சோம்பல் பட்டுக்கிட்டு அடுத்தவன் வந்து, ஏ அந்த பணத்தை எடுத்துட்டு வாடா அப்படிமா. அடுத்து அவன் எடுக்க சோம்பல் பட்டுக்கிட்டு அந்த கால் சோம்பேறி வந்து, ஏ பணத்தை எடுத்துட்டு வாடா அப்படிமா. காக ஒருத்தருமே அந்த பணத்தை எடுக்காமல் அவனு பாட்டில் போயிடுவானுங்க. அங்கே நடந்தோன்னே அவனுக்கு பசி கொடுக்கும். அப்போ முழு சோம்பேறி சொல்லுவான், ஏ நான் சொன்னேன் இல்லடா, அந்த பணம் 10 ரூபா இருந்ததுல அதை எடுத்து வந்திருந்தா இப்போ வந்து நம்ம ஏதாவது சாப்பிடலாமாங்கிறப்ப ஒரு பழக்கடைக்காரன் ஒரு தள்ளுவண்டியில் பழம் வித்துட்டு வருவான். அவன் வந்து அவங்ககிட்ட, ஏ அந்த பணம் தான் நம்ம பழம் வாங்கி சாப்பிடலாமே. அப்போ கூட போய் அந்த இடத்துல இருந்த பணத்தை எடுப்போன்னு அவனுக்கு தோணலை. ஏன்னா ரொம்ப சோம்பேறிங்கனால, ஓ அது நமக்கு பசியோட வந்து அந்த ஊரில் ஒரு கோயில் வந்து உட்காந்துருக்கானுங்க, படுத்துருக்கானுங்க. அந்த கோயில் வந்து பூஜை பூசாரி கோயில் பூஜை முடிச்சுட்டு கோயில் கதவை பூட்ட போன நேரத்தில் நாலு பேரும் அப்படி ஒன்று போல் உட்காந்து படுத்து கிடக்க பார்த்தாரு. உடனே அதை பாவமாக பசியால் படுத்துருக்க மாதிரி தெரிறாங்களா, அசதியாக தெரிறாங்களே சரின்னு சொல்லிட்டு அவங்கள எழுப்பி நீ அரிசி பருப்பு எல்லாம் ஜாமான் விறகு பானை எல்லாம் கொடுத்து, எப்பா ஏதாவது ஜாமான் சமைச்சு சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, கொடுத்துட்டு போகிறாரு. இவனை தான் முழு சோம்பேறியாச்சா, ஏ நீ போய் பற்ற வச்சு சமையல் பண்ணுடா அப்படிங்கிறான் ஒருத்தன். ஏ நாலு நீ போய் பண்ணுடா அப்படி நாலு பேரும் தர்க்கம் பண்ணுறாங்க. நீ போய் பண்ணு, நீ போய் பண்ணு, நீ போய். உடனே என்ன செய்றாங்க, நம்ம நாலு பேரும் படுத்திருப்போம், யார் முதல்ல பேசுகிறாங்களோ அவங்க தான் சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டி வச்சுக்கிட்டாங்க. வச்சுட்டு படுத்து கிடக்குறானுங்க. படுத்து வந்து ஒருத்தன் தலையை தூக்கி பார்ப்பான், அவன் அவன் படுத்துக்கிடுவான். ஒருத்தன் தலையை அப்படியே படுத்துக்கிறான். அப்படியே படுத்துக்கிறது ஒருத்தன் எந்திரிக்கல. ஏன்னா எதை எந்திரிச்சிட்டு ஏதாவது சொல்லிட்டானே பண்ணணும், அவன் தான் சமைக்கணும், எல்லாம் சோம்பேறியாச்சா அப்படின்னு சொன்னால் அப்படியே விடிய விடிய ராத்திரி முழுக்க அங்கேயே படுத்துனேன். ராத்திரி என்ன பண்ணுற, காலையில் அந்த பூசாரி வராரு. வந்தார், என்னது நாலு பேரும் அப்படியே படுத்துக்காங்க, வச்ச ஜாமான் அப்படியே இருக்க, இனி எதுவும் ஆயிட்டா, மயக்கமாக கிடக்குறாங்களா தண்ணி தெளித்து பார்க்குறாரு. இவங்க அப்படியே மரக்கட்டை மாதிரி கிடக்குறாங்க. ஏன்னா பேசிட்டா சமைக்கணுமே அப்படின்னு நாலு பேருமே பேசாமல் அப்படியே கிடக்குறாங்க. உடனே அந்த குரு அந்த குருக்கள் நினச்சிருவாரு, ஐயோ நாலு பேரும் செத்து போயிட்டாங்க போல இருக்க, நாளைக்கு ஊர் மக்கள் தெரிஞ்சு போலீஸ் வந்து நம்மளெல்லாம் பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்போ என்ன செய்யணும், என்ன செய்யலாம்னு யோசிக்கக்குள்ள அந்த கோயில் பக்கத்தில் எதுக்காக மண் தோண்டின பெரிய குழி இருக்கும். அந்த குழியில் போட்டு நாலு பேரையும் போட்டு தள்ளி போட்டு மூடிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஒருத்தரையாக இழுத்துட்டு போவான். அந்த இழுத்துட்டு போகிறக்களையும் ஒருத்தன் கூட ஆன்னு சொல்ல மாட்டான், ஊன்னு சொல்ல மாட்டான். அப்படியே பேசாமல் கிடக்குறான். ஒருத்தனை கொண்டு குழியில் போட்டு அடுத்த இழுத்துட்டு போடக்குள்ள அந்த போடுறப்ப வேகத்தில் அவனுக்கு வலிச்சிட்டு ஐயோ அப்படின்னு கத்திடுவான். உடனே ஏய் உடனே மற்ற ரெண்டு இருந்து ஏய் நீ தான் பேசுகிற, நீ தான் பேசுகிற, போய் சமையல் பண்ணு சமையல். உடனே குருக்களுக்கு அப்படியே அதிர்ச்சியாகப்படும். இன்னும் நம்ம தண்ணி தெளிச்சு எந்திரிக்கல, இப்போ எல்லாம் பேயா வந்துட்டாங்களா எல்லாரும், என்னன்னு தெரியும் சொல்லி அலைகள் அடிச்சுக்கிட்டு ஊரை விட்டு அந்த கோயிலை விட்டு ஓடியே போயிடுவார். இவனை நாலு பேரும் நீ தான் சமைக்கணும், நீ தான் சமைக்கணும் சண்டை போட்டுக்கிட்டு பசியோடையே பசியோடய இருந்தானுங்க. சமைக்கவும் இல்லை, சண்டை போட்டு இருந்தானுங்க, அவ்வளோதான்.